ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை ரசமும் பொரியலும் பார்க்க போகிறோம். இப்போ ஊற வச்ச கடலப்பருப்பை சேர்த்துக்கலாம். அது கூடவே முருங்கைக்கீரை வந்து 2 கப் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம் குக்கரோட. அது கூட இப்போ 1 ஸ்பூன் உப்பும் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து அது கூட நான் கீரை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரை மூடிக்கிறேன். மூடிட்டு 4லேருந்து ஒரு 5 விசில் விட்டுக்க போகிறேன். இப்போ அது கூட சீரகம், மிளகு மிக்சியில் சேர்த்துக்கிறேன். புளி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தக்காளி 1 4 வெட்டி போட்டுக்கிறேன். மிளகும் பூண்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ கடலக்கொட்டையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டு இது கூட கொஞ்சம் தேங்காவும் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். இது நல்லா ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ கீரை வெந்துருச்சு. எடுத்து நான் கீரை தனியாக தண்ணி தனியாக வடிகட்டிக்க போகிறேன். கீரையில் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த தண்ணி நமக்கு தேவைப்படும். தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு நல்லா சிடியட்டும். இந்த டைமில் நான் சின்ன சின்னசாக வெட்டி வச்ச பூண்டு இருக்குது, பூண்டும் கருவேப்பிலையும் சேர்த்து வணக்கிக்க போகிறேன். அது கூட நான் கட்ட கட்டமாக வெட்டி வச்ச வெங்காயமும் இருக்குது, அதுவும் சேர்த்து நல்லா வணக்கிக்க போகிறேன். லைட்டாக கலர் மாறினதும் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாய்த்தூள் இந்த மூணையும் சேர்த்து தண்ணி விட்டு மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிக்க போகிறேன். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இப்போ நான் கீரை சேர்த்துக்க போகிறேன். கீரையை சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா நான் பிரட்டிக்க போகிறேன். இப்போது இந்த டைமில் உப்பு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட நான் வேர்க்கடலையை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இது கூட நான் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டா கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரசம் பண்ண போகிறேன். ஒரு சின்ன பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடுகு விட்டு செடியை விட்டுக்க போகிறேன். இது கூட காஞ்ச மிளகா நான் கிள்ளி விதை எடுத்து வச்சுருக்கேன், நான் அதையும் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இடித்த பூண்டையும் கருவேப்பிலையும் சேர்த்து வணக்கிக்க போகிறேன். இப்போ நான் ரசப்பொடி வந்து வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்பூனு இந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வணக்கிக்க போகிறேன். இப்போ அது கூட மிக்சியில் அரைச்ச நம்மளுடைய பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை இது கூடயே சேர்த்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வணக்கிக்கிறேன்.
இப்போது நம்ம வேக வச்ச கீரை தண்ணி இருக்கு இல்லையா, அது இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த டைமில் உப்பு பத்தலைன்னா நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நான் பொடி பண்ணி வச்ச கொத்தமல்லி தழை தூவிக்க போகிறேன். இந்த ரசம் கொஞ்சம் நல்லாவே கொதிக்கணும் வாசனை போகிறதுக்கு. இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு.